நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்போ எங்க கூட்டிட்டு போற?
இன்னும் டிசைட் பண்ணவே இல்லை இந்திரா. ஆன் the வேல டிசைட் பண்ணிக்கலாம்.
நம்ம ஹாஸ்டலுக்கு திரும்பி போயிடலாம் ப்ளீஸ்.
இப்பதானே உன்னை அங்கிருந்து கூட்டு வந்தேன், திருப்பி அங்கே போகணும்னா எப்படி?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன ஏன் இவ்ளோ கஷ்டப்படுத்துற? நான் என்ன பண்ண அப்படி உனக்கு?
இறங்கு இறங்கு. இப்படி கண்ணீர் விட்டு கதறி அழற அளவுக்கு நான் ஒன்னும் பெரிய டிமாண்ட் வைக்கலையே இந்திரா. என்கிட்ட ஒரு வீடியோ இருக்கு, அதை உனக்கு காட்டாம நான் சேல் பண்ணியிருந்திருக்க முடியும். என்ன மாதிரி லட்சம் பேரை சந்தோஷப்படுத்திருக்க முடியும். செஞ்சனா செஞ்சனா சொல்லு. இல்ல இல்ல, ஏதோ நமக்கு தெரிஞ்ச பொண்ணா இருக்கே உன்கிட்ட வந்து சொன்னேன். தெரிஞ்சவனா எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுத்துட முடியுமா சொல்லுமா? முடியாதுல்ல. ஏற்கனவே பேலன்ஸ் வச்சது வேற ஒண்ணு உன்கிட்ட இருக்கு. அவசரப்பட்டு ஓடி வண்டியில விழுந்து நீ தான் எல்லாத்தையும் கெடுத்துட்ட. புரியலையா? அத சொல்றேன். இந்த டைம் அதை நிறைவேற்றிக்கலான்னு பார்த்தேன், அவ்வளவுதான். இந்த தடவை நீ என்ன பண்ணாலும் என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. யாருக்கிட்டையாவது குணாவை பத்தி சொல்லணும்னு நினைச்சேன்னு வச்சுக்க, ஒரே நிமிஷம் உன் தங்கச்சி பத்தி யோசிச்சு பாரு, அவ்வளவுதான். ஏற்கனவே அவளுக்கு ப்ராப்ளம் இருக்கு, நைட்டெல்லாம் பேய் மாதிரி கத்துவான்னு வேற சொல்ற. இந்த வீடியோ லீக் ஆகி அது அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, என்ன நீயே யோசிச்சு பாரு. சுசி காலேஜ் வரும்போதெல்லாம் பசங்கெல்லாம் அந்த வீடியோ பத்தியே பேசுவானுங்க. அவ ஃபுல் டைமா அப்புறம் கத்த ஆரம்பிச்சிருவா. இல்லனா வேற ஏதோ கூட பண்ணிக்கலாம், யாருக்கு தெரியும். இப்போ நான் சொல்றபடியெல்லாம் கேட்கற தவிர உனக்கு ஒரு வழியே இல்லை செல்லம். இப்போ நாலு பக்கமும் கேட்டு, நீ அதை எகிரி குதிக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, அடி பலமா இருக்கும். இந்த தடவை உன்னை சும்மா விடுவேன் மட்டும் நினைக்காத. இப்ப சொல்லு, ஹாஸ்டல் போலாமா? சொல்றிய செல்ல குட்டி, போலாமா?
அது பா, நிறைய நேரம் வண்டி ஓட்டிட்டேன்னு நினைக்கிறேன் இந்திரா. முதுகெல்லாம் ஒரே வலி. கொஞ்சம் பிடிச்சு விடுறியா? ஓ, இங்க எப்படின்னு பாக்குறியா? அதுவும் கரெக்ட் தான். வேணா தனியா எங்கேயாவது வச்சுக்கலாமா? வா ஏறு ஏறு செல்லக்குட்டி.
டேய் நிறுத்துறா நிறுத்துறா. இந்திரா, என்ன இது? இவன் கூட எங்க போற? இவன் பண்ண பிரச்சனை எல்லாம் மறந்து போச்சா? மறுபடியும் இவன் கூட பைக்ல ஏறி போயிட்டு இருக்க?
மாம்ஸ்.
ஏய் பேசாத நீ, இது ஓங்கி அரைஞ்சிருவேன். இவனால எத்தனை நாள் ஹாஸ்பிட்டல் இருந்தேன் மறந்துட்டியா? அதுல இருந்து மொத்த குடும்பமும் வெளியே வர எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? அதெல்லாம் மறந்துட்டு இவன் கூட பைக்ல சுத்திட்டு இருக்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு அழுவுற நீ, அப்படியே அரைஞ்சிருவேன். உன்னை நம்பி காலேஜுக்கு அனுப்புனா இப்படி பண்றதெல்லாம் நல்லா இருக்கேன் இந்திரா. எங்க மொத்த பெரிய முட்டாளாக்குறல.
அப்படிலாம் இல்ல மாம்ஸ்.
ஏய் என்னடா முறைக்கிற? என்ன வேணாலும் பண்ணலாம், கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? ஏற்கனவே நீ பண்ண எல்லா வேலைக்கும் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பேன். பாவம் போனா போதுன்னு விட்டு வச்சிருக்கேன்டா. என்ன மறுபடியும் விளையாட பாக்குறியா?
இப்ப நான் என்னங்க பண்ணேன்?
ஏய் பேசாத, கொன்றுவேன். கொஞ்ச நாள் இவ உன் கூட பேசுனதுக்கே இவளை என்ன பாடுபடுத்தின? அப்பா அம்மாவை தேடுறேன்னு டிராமா பண்ணி ஆக்சிடென்ட் ஆக வச்சு இது எல்லாமே உன்னாலதான் ஆச்சு. இப்ப என்ன பிளான்டா இவளை மறுபடியும் கூட்டிட்டு போயிட்டு இருக்க?
சும்மா டிராப் பண்ணலாம் தாங்க வந்தேன்.
ஏய் நீ எதுக்குடா இவளை டிராப் பண்ணும்?
இவனும் சொல்லி என்ன இருக்கு, உன்ன சொல்லணும். எத்தனை தடவை பட்டாலும் உனக்கு புத்தி வராதா இந்திரா? திரும்ப திரும்ப அழணுமா? நீ என்ன சின்ன குழந்தையா? என்ன கேட்டாலும் உடனே அழுதுற. வீட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு உனக்கே தெரியல இந்திரா. இன்னும் ஏதாவது பிரச்சனை வந்தா மாமாவால தாங்க முடியுமா?
சாரி.
என்ன சாரி? பண்றதெல்லாம் பண்ணிட்டேன். சரி, இப்ப உன் கூட எங்க போயிட்டு இருக்க சொல்லு. டேய், உன்னதான் கேட்டுட்டு இருக்கேன்.
பக்கத்துல போகணும்னு சொன்னாங்க, அதான்.
டேய், படிச்சு மூஞ்ச கிஞ்செல்லாம் உடிச்சிடுவேன், ஜாக்கிரதை. கிளாஸ் முடிஞ்சு ஹாஸ்டலுக்கு போக வேண்டியதானே? உனக்கு என்ன பக்கத்துல வேலை? வண்டியில ஏறு. அங்க என்ன பார்வை? வந்து வண்டியில ஏறு. வான்றல. இனிமே இந்திராவோட உன்னை பார்த்தேன், இவ்வளவு டிஸ்டர்ப் பண்றேன்னு தெரிஞ்சுது தொலைச்சிருவேன் ராஸ்கல். இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் இவ உன் கூட பைக்கில் வரானா இதுல வேற ஏதோ இருக்கு. நீ என்ன சொல்லி வச்சிருக்கன்னு நான் போய் பாத்துக்கிறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாரதி, என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட? இப்பதானே போன. இந்திரா, நீங்க ரெண்டு பேரும் எங்க பாத்தீங்க?
உன்னை பார்க்க தான் வந்துட்டு இருந்தாலாம், வழியில பார்த்தேன், அதான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அதான் சீக்கிரம் வந்துட்டியா? ஆமா, நீ இப்ப போக வேண்டாம்.
நாளைக்கு பார்த்துக்கலாம்.
நீ எதுக்கு அடிக்கடி வந்துகிட்டு? எனக்கு தான் ஒன்னும் இல்லல்ல.
ஹேய், பார்க்கணும்னு வந்திருக்கா, அவளையும் திட்டுற? விட.
நான் எங்க திட்டினேன்? இவ்ளோ தூரம் வந்துட்டு திரும்பி போறது கஷ்டம் இல்ல.
காலையில போய்ப்பா, நானே போய் விட்டுட்டு வரேன்.
இங்க உட்காந்து அவ படிக்க வேண்டாம்.
சரி, நைட்டே விட்டுறேன். உனக்கு எதாவது சாப்பிட வாங்கிட்டு வரவா?
இல்ல வேண்டாம், இன்னைக்கு முடிஞ்சா எனக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வரியா?
சொன்னல, நான் மறந்தே போயிட்டேன். சரி, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம்.
ம், நீ உட்கார் இந்திரா.
ஏதாவது சாப்பிட்டியா?
டைம் ஆகலல்ல.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் வேண்டாமா? அது இல்லைன்னா தான் நீ டென்ஷன் ஆயிடுவியே.
அதெல்லாம் இப்போ இல்லை Maha.
என்ன ஹாஸ்டல்ல கிடையாதா?
இல்லை, நீ போனோடனே அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்ட.
சரி, ஏன் நிக்கிற? இங்க வந்து உட்காரு வா. ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஆ, அதெல்லாம் இல்லை.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? முகமே சரியில்லை உனக்கு. காலேஜ்ல ஏதாவது பிரச்சனையா?
ஆ, இல்லை.
ஹாஸ்டல் பிடிக்கலையா?
ஆ, அதெல்லாம் இல்லை Maha.
இல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஏதாவது சண்டையா?
ஆ, ஒன்றும் இல்லை Maha.
ஏதோ இருக்கு, என்கிட்ட என்னன்னு சொல்ல. ஏதோ இருக்குன்னு தெரியுது, என்னன்னு சொன்னாதானே நான் ஏதாவது பண்ண முடியும் இந்திரா.
Maha,
ஏய், எதுக்கு அழுவுற இந்திரா? என்னாச்சுன்னு சொல்லு.
காலேஜ்ல குணா என்ன மறுபடியும் டிஸ்டர்ப் பண்றான்.
என்ன பண்ணா
சுசியோட
சுசி?
சுசில குணா, குணாதான் அவன்தான் நான் போறப்ப வரப்பெல்லாம் என்ன கிண்டல் பண்றான். என்னை பத்தி தப்பு தப்பா எல்லார்கிட்டயும் சொல்றான்.
எவ்வளவு திமிரு அவனுக்கு! அன்னைக்கே உதைச்சிருக்கணும். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள வச்சிருக்கணும். சும்மா விட்டோம்ல, நம்ம தப்புதான். அதான் ஆட்டம் போடுறான் போல இருக்கு. வேற என்ன பண்றான்?
வேற ஒன்றும் இல்லை.
கிண்டல் பண்ணதுக்கா இவ்ளோ சோகமா இருக்க?
பயமா இருக்கு Maha.
ஹேய், என்னடி பயம்? நாங்கெல்லாம் இருக்கோம்ல, அவனால எதுவும் பண்ண முடியாது. ம்,
ம்
அப்பா கிட்ட சொன்னியா?
ம்
இல்ல.
சரி, சொல்ல வேண்டாம். அவர் பாட்டுக்கு டென்ஷன் ஆகி ஏதாவது பண்ணிடுவாரு.
ம்
நான் பாரதி கிட்ட சொல்லி அவனை கண்டிக்க சொல்றேன். ம்.
ம்.
இதெல்லாம் ஒரு விஷயம் நினைச்சு பயப்படாத இந்திரா. பயப்பட பயப்படதான் நம்மள துரத்தணும் பயமுறுத்தணும்னு தோணும். நீ எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிடு. யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. தைரியமா இரு.
ஏய், என்னம்மா ஏதாவது வேணுமா?
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், நீ தூங்கு.
ஏய், நான் தூங்கல. சரி என்ன வேணும் சொல்லு.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம் பாரதி, நீ தூங்கு. 2 நாளா நீ சரியா தூங்கவே இல்ல.
எனக்கு எங்க தூக்கம் வருது, சும்மா படுத்துட்டு இருந்தேன் அவ்வளோதான்.
நேரத்துக்கு ஏதாவது சாப்பிடுறியா? உன்னை பார்த்தா சாப்பிடுற மாதிரியே தெரியல.
ஏய், அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன்.
எனக்கு தெரியும் உன்னை பத்தி. நீ எங்க சாப்பிடுவ? ஏய் Janani,
ஏய் உட்கார் Janani.
வா.
இப்ப எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீ எப்ப வந்த?
நீ அட்மிட் ஆயிருக்கேன்னு இந்திரா சொன்னா, அதான் கிளம்பி வந்த.
பெங்களூர்ல இருந்தா வந்த?
அங்க போனா அங்க இருந்தானே வரணும். ஆமா, ஏன் எனக்கு சொல்லல?
ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்லப்பா. 2-3 நாள் இங்க இருந்துட்டு போனா சரியாயிடும்னு டாக்டர் சொன்னாரு. அவ்வளவுதான்.
நான் இப்ப டாக்டர் பார்த்துட்டு தான் வரேன். நீ ரொம்ப வீக்கா இருக்கேன்னு சொன்னாரு. உடம்ப பாத்துக்க மாட்டியா Maha?
டெய்லி சாப்பிடுற, இதுக்கு மேல எப்படி பாத்துக்கிறது?
சாப்பிட்டா போதுமா? உன்னை நம்பி ஒரு குட்டி பாப்பா உள்ள இருக்கு, அதுக்கும் சேர்த்து நீ ஹெல்தியா இருக்க வேணாம். பிசிக்கலா மட்டும் இல்ல Maha, மென்டலியாவும் நீ ரொம்ப ஹெல்தியா இருக்கணும். பாப்பா பாவம்ல.
பாரதி வந்துட்டா ஹெட் மிஸ்ட்ரஸ்.
ம் ம் பேச்ச பாரு.
இனி ட்ரில் வாங்கிடுவா பாரு.
பாரதி, இவ சாப்பிட்டாளா?
சாப்பிட்டேன்டி.
நான் ஒன்ன கேக்கல, நீ கொஞ்சம் பேசாம இரு. பாரதி, நீ சொல்லு, சாப்பிட்டாளா?
எங்க சாப்பிட்றா? இந்த பாரு, வாங்கி வச்ச ஜூஸ் அப்படியே இருக்கு பாரு.
ஏன் பாரதி இப்படி போட்டு குடுக்கற?
ஏய், நான் உண்மையை தானே சொன்னமா?
ஒரு நாளைக்கு 10 ஜூஸ் குடிக்க சொன்னா நான் எப்படி குடிக்கிறதா?
ஏய், காலையில இருந்து 2 கூட குடிக்கல நீ. ஏன்னு கேளு Janani.
ஏய், அங்க என்ன மறுக்கிற?
பாரதி உண்மைதான் சொல்லுவான்.
ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துட்டீங்கல்ல, இனி அவ்வளவுதான்.
இனிமே அடிச்சு சாப்பிட வைப்போம். நீ எப்படி வேணா போ, எங்களுக்கு பாப்பா தான் முக்கியம். அது பாவம் இல்ல?
என்னையே கேளுங்க மேடம், பாரதி 2 நாளா நைட் தூங்கவே இல்ல, சாப்பிடவும் இல்ல. பாப்பா இருந்தாதான் திட்டலாமா?
ஏய் தூங்கல அவ்வளோதானே, சாப்பிடலாம் செஞ்சேன்.
வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு வான்னு சொல்றேன், கேட்டா தானே Janani?
இருக்கட்டும், பரவாயில்ல விட.
பாரதி, நீ வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு வா. நான் இங்க தானே இருக்கேன்.
ஏய் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது வாங்கணும்னா ஆள் வேணும்ல.
ஏன் எனக்கு வாங்க தெரியாதா? நீ போய் ரெஸ்ட் எடுத்து நல்லா தூங்கிட்டு வா. போ, காலையில வா.
உனக்கு எதுக்கு கஷ்டம் Janani, நானே இருக்கேன்.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே Maha எனக்கு அக்கா தான்.
இதுக்கு மேலே இங்க இருந்தா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவ, நானே போறேன்.
ம் ம்
சரி, வரும்போது ஏதாவது எடுத்துட்டு வரணுமா?
ஃபோன் எடுத்துட்டு வா பாரதி, அது இல்லாம ரொம்ப போர் அடிக்குது.
ம், சாப்பிட்டு ஏதாவது பண்ணி எடுத்துட்டு வருவா?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க போறது ரெஸ்ட் எடுக்க.
ஏய் அதுக்கு நாள் கணக்காக தூங்க போறேன், போயிட்டு உடனே வர போறேன். சரி, நான் வரும்போது டிஃபன் செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஆ சரி, வரேன்
சரி.
கிளம்புங்க.
வரேன்.
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேட்டதும் அவ்வளோ தூரத்துல இருந்து ஓடியா வந்த?
ஓடியெல்லாம் வரல, ட்ரெயின்ல தான் வந்தேன்.
Thanks D.
ஏய், உத வாங்க போறேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னாச்சு?
கொஞ்சம் தண்ணி கூட.
ஆ
டைம் என்ன ஆச்சு?
12:30.
நீ இன்னும் தூங்கலையா?
தூங்கிக்கலாம். ம் படு.
இல்ல, தூக்கம் வரல, கால் வலிக்குது.
நான் நர்ஸை கூப்பிடுவா?
வேண்டாம், நேத்து நைட்டும் இப்படிதான் இருந்துச்சு. 2-3 நாள்ல சரியாயிடும்னு சொல்லிருக்காங்க.
சரி படு.
கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேனே,
ம் சரி.
நீயும் இங்க உட்காரு.
ம் ம்
ம்.
நான் உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
என்ன?
என் மேல உனக்கு கொஞ்சம் கூட கோவமோ வருத்தமோ இல்லையா Janani?
எதுக்கு கோவம்? அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
இப்ப நடந்த பிரச்சனைய பத்தி பேசலனா?
அப்புறம்
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
பாரதிக்கும் உனக்கும் இடையில இருந்த லவ்.
உனக்கு யார் சொன்னாங்க?
யார் சொன்னா என்ன, எனக்கு இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி தான் தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா சத்தியமா இதுக்கு நான் ஒத்துட்டு இருந்திருக்க மாட்டேன்டி. உங்க லைஃப பிரிச்சுட்டேன்டி. சாரி Janani.
ஏய், என்ன பேச்சு இதெல்லாம்? என் லைஃப் அதோட முடிஞ்சு போச்சா என்ன நீ பறிக்கிறதுக்கு?
ஆசைப்பட்ட லைஃபை எனக்கு தந்துட்டு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. சாரிடி.
அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்ல. நான் எப்போவோ அதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துட்டேன் Maha.
எனக்காவது ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. இந்த கல்யாணம் நின்னா என்ன இருக்க போகுது? எனக்காக நீ ஏன் பாரதி கிட்ட பேசி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்ச?
Maha ப்ளீஸ், அதெல்லாம் முடிஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு. இப்ப நீயும் பாரதியும் சந்தோஷமா ஒரு லைஃப்ல இருக்கீங்க. அதான் உண்மை, அதான் பிரசன்ட். மத்ததெல்லாம் நம்மள கிராஸ் பண்ணி போயிடுச்சு. நீ இவ்ளோ ஃபீல் பண்ணி பேசுற அளவுக்கு அதுக்கு வர்த்தே இல்ல. இப்ப
இந்த வருத்தத்துல தானே நீ வீட்டை விட்டு போன. தனியா வெளியில போய் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப. என்னால தானே இதெல்லாம்.
வெளியே தனியா இருந்தாலே கஷ்டம்னு யார் சொன்னது? இப்ப கூட பெங்களூர்ல தனியா தான் இருக்கேன். கஷ்டமா படுற?
இப்ப நீ போனது கூட என்னால தானே.
இங்க பாரு, இப்படி யோசிக்க ஆரம்பிச்சா அதுக்கு முடிவே இருக்காது. எனக்கும் பாரதிக்கும் இடையில இருந்த ரிலேஷன்ஷிப் பத்தி உனக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா கல்யாணம் நடந்தா போதும்னு நாங்க தான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சோம். ரெண்டு பேருக்கும் செட் ஆனதுனால சரியா போச்சு. இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல, அது போதும்.
நீ வேற கல்யாணம் பண்ணிப்பல்ல?
ஏய், மாட்ட நினைச்சியா? ஏய், அதெல்லாம் ஜாலியா பண்ணிக்குவேன்.
எனக்காக சிரிக்கிற?
யாருக்காக சிரிச்சா என்ன? நல்லா இருக்குல்ல? வீடு. உனக்கு யார் சொன்னாங்க இதெல்லாம்?
பாரதி தான்.
பாரதியா? இத பேசுற அளவுக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இன்டிமேசி இருக்குன்னா கேட்கவே சந்தோஷமா இருக்கு Maha.
உனக்கு ரொம்ப பெரிய மனசுடி.
மா, இந்த ஏரியால உன் பக்கத்துல நான் வர முடியாது.
உண்மைய சொல்லுடி, ஒரு நாள் கூடவா உனக்கு என் மேல கோவம் வந்ததில்ல?
நீ சந்தோஷமா இருக்கணுமேன்னு டென்ஷன் தான் இருந்தது. நிஜமாவே கோவம் வந்ததில்ல.
Thanks D.
இது பாரு, இதை பத்தியெல்லாம் உன் மனசுல ஏதாவது ஃபீல் இருந்தா அதை இன்னியோட தூக்கி போட்டுரு. நமக்குள்ள அது ஒரு தொந்தரவா இருக்க வேண்டாம். ம், ஓகே.
ம்.
ம்.